அதிமுகவிலிருந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நீக்கப்பட்டது சரியான நடவடிக்கையே என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த ஆறு மாதங்களாக செங்கோட்டையன் கட்சிக்கு எதிராக செயல்பட்டு வந்தார் என குற்றம் சாட்டினார். அத்திக்கடவு அவிநாசி திட்ட பாராட்டு விழாவில் அவர் கலந்து கொள்ளாததை சுட்டிக்காட்டிய எடப்பாடி பழனிசாமி, அதிமுக தலைமைக்கு எதிராக செயல்பட்டால் கட்சி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்காது என கூறினார். திமுகவை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டுவர செங்கோட்டையன், ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோர் திட்டமிட்டிருப்பதாக குற்றம் சாட்டிய எடப்பாடி பழனிசாமி, ஜெயலலிதாவால் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களுக்கு கட்சி பற்றி பேச தார்மீக உரிமை இல்லை என்று கூறினார்.
அது கட்சி சார்பற்ற அந்த பாராட்டு விழா நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தார். அந்த பாராட்டு விழா நிகழ்ச்சி நான் போய் கலந்து கொண்டேன். அப்பொழுது திரு கே எஸ் செங்கோட்டையன் அவர்கள் அந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெறவில்லை. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திலே முப்பது சதவீதம் கோபி சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற ஏரிகள் எல்லாம் நிரப்புகின்ற ஒரு திட்டம். அப்படி இருக்கின்ற பொழுது வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு கருத்தை சொன்னார், தவறான கருத்தை. பொதுக்குழு எடுக்கப்பட்ட முடிவின்படி அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கப்பட்டரோடு இணைந்து செயல்படுவோம் என்று அறிவித்தால் தலைமை இன்றைக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது.